Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ஒரு ஃபைனலிஸ்ட் ஆல்ரெடி தெரிஞ்சாச்சு. புனேரி பல்தன் போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். தேர்ட்டி செவன் டுவெண்ட்டி ஒன், பதினாறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஒன் சைடடாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. Sad ending for Patna Pirates, what to do. சச்சினை பார்த்து தான் கொஞ்சம் க நான் ஃபீல் ஃபார் ஹிம். ஏன்னா சச்சின் வந்து கிட்டத்தட்ட ஆஷு மாலிக் மாதிரி நடுவில் கேப்டன் ஆனவர். அவர் ஆஷு மாலிக்கும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், வர முடியல. சச்சினும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், வர முடியல. இன்றைக்கி டிஃபென்ஸ் சுத்தமாக சொதப்பிடுச்சு. அண்டு சம் ரைடர்ஸ் ஆட்டும் சொதப்பி சொதப்பிட்டாங்க தான் சொல்லணும். சுதாகர், மஞ்சித் அண்டால் ஈவன் சச்சின் அஞ்சு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. டோட்டல் டாமினன்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும் தான் ஃபோர் ஃபோர் ஈக்குவலாக இருந்தது பாயிண்ட். அதுக்கப்புறம் த்ரூ அவுட் ஒரு வாட்டி கூட லீடு எடுக்கலையே. பத்தாவது நிமிஷத்தில் மைனஸ் ஒன்று, பதினஞ்சாவது நிமிஷத்தில் மைனஸ் ஃபோரு, பாட்னா பைரேட்ஸ் தான் சொல்கிறேன். இருபதாவது நிமிஷம் ஆஃப் டைமத்தில் மைனஸ் நைனு, இருபத்தாறு நிமிஷம் minus eleven, minus sixteen, minus throughout total dominance. Well played Aslam Inamdar. சியானே அவர் ஒரு சூப்பர் ஃபைவ் அடிச்சு ஒரு குட்டிக்காரன் அடிச்சார் பாருங்க. ஆற்றுல குளத்துல குளிக்கிற மாதிரி டங்குன்னு ஒரு குட்டி அடிச்சாரு. சூப்பர். சச்சின் எடுத்தோடனே ஷாதுல அவுட் பண்ணார். இவ்வளோ எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் உடனே அண்ட் ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது அந்த இது. அப்புறம் மோஹித் வந்து கிருஷ்ணன் அவுட் பண்ண, கிருஷ்ணன் தான் மெயின் டிஃபெண்டர் பாட்னா பைரேட்ஸ்க்கு. எடுத்தோன்னே மோஹித் அவுட்டும். அதே மாதிரி அஸ்லாம் இனாம்தார் ஃபர்ஸ்ட் வர அவுட் ஆனார். அபினேஷ் நடராஜனை சப்ஸ்டியூட் பண்ணாங்க, திருப்பி உள்ளே வந்தாங்க. அண்ட் ஆல் அவுட் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பதினஞ்சாவது நிமிஷத்தில் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க பாட்னா பைரேட்ஸை. ரெண்டாவது all out twenty fifth minute. ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆனாலே you cannot come back. அவங்க ஒரு வாட்டி கூட ஆல் அவுட் பண்ண முடியல. ஏன்னா டிஃபென்ஸ் ரொம்ப வீக்காக இருந்தது இன்னைக்கு. பேக் டு பேக் விளையாண்டதுனாலயா, இல்லை புனேரி பல்தன் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்து வந்ததுனால அவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்களா, இவங்க ப்ரெஷரில் இருந்தாங்களா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஆர்குபலி பெஸ்ட் டிஃபென்ஸ் டீம்னா புனேரி பல்தன். எப்போது சொல்கிறது தான், defence will win you tournament. கிரிக்கெட்டில் எப்படி பவுலர் வின் you டோர்னமெண்ட்டோ, இதில் defence will win you tournament. Raider can win you matches. எந்த அளவுக்கு உங்களோட டிஃபென்ஸ் டாமினன்ஸ்னா, விளையாண்ட குரூப் மேட்சில் இருபத்தி ரெண்டு மேட்சில் ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் தோத்தாங்க புனேரி பல்தன். Can you believe this? ஒன்று எய்தர் ஜெயிச்சிட்டாங்களா, டை தான் ஆச்சு. ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் தோத்தாங்கன்னா எந்த அளவுக்கு டிஃபென்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும். சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் அவங்க டிஃப்ர டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா அபினேஷ் நடராஜன் ஆகட்டும், ஷாதுலு சியானே ஆகட்டும், எல்லாருமே அவங்களோட ஜாபை very well they played. But hard luck தான் சொல்ல முடியும். அண்ட் அஸ்லாம் இனாம்தார் சூப்பர்பாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போதே பார்த்தீங்கன்னா அஸ்லாம் இனாம்தார் வந்து அஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டாரு. சச்சின் நாலு பாயிண்ட். அப்போ ரெண்டு பேருமே கேப்டன். பாபு வந்து ட்ரை பண்ணார் பாட்னா பைரேட்ஸ்க்கு நிறைய ட்ரை பண்ணார், பட் குடன் ஒர்க் அவுட். மோஹித் நிறைய பாயிண்ட் எடுத்தார் அவங்களுக்கு. And fifteen to twenty minutes இந்த அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பாட்னா மூணு பாயிண்ட் தான் எடுத்தது, புனேரி பல்தன் எட்டு பாயிண்ட். அங்கே தான் அவங்க டாமினன்ஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது, ஒன் சைடடாக மாற ஆரம்பிச்சது மேட்ச்சு. அண்ட் பல்தன் அட்வான்டேஜ், ஏன்னா ரெண்டு வாட்டி அவங்க ஆல் அவுட் பண்ணது விட்டோம். அது இல்லாமல் ஃப ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே எட்டு பிளேயர் வந்து ஒன் ஒரு பாயிண்டானு எடுத்துட்டாங்க. அவங்களோட பாட்னா புனேரி பல்தனோட டீமில் எட்டு பிளேயரும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்துட்டாங்க. எல்லாருமே ஓப்பன் பண்ணிட்டாங்க அக்கௌண்ட்டை. ஆனால் பாட்னா அப்படி பண்ண முடியல. பாட்னாவோட raiders raiders were not at all ஃபயரிங்னா சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து சுதாகருக்கு ரைட் பாயிண்ட்டே கிடைக்கல. இவளுக்கு தலையில் வேறு அடிபட்டது அவருக்கு.
இது ட்ரீட்மெண்ட்லாம் வேறு கொடுத்தாங்க. பாபு ஒரு பாயிண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃபில், கிருஷ்ணன் ரெண்டு, சந்தீப் குமார் சப்ஸ்டிடியூட் வந்தார் ஃபோர்த் ரைடர், அவரும் ரெண்டு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. But eventually the better team won. போன சீசனும் ஃபைனல் விளையாண்டாங்க புனேரி பல்தன், இந்த சீசனும் ஃபைனல் விளையாடுறாங்க. ஒரே டிஃபரன்ஸ் என்ன, போன வாட்டி ஃபசல் இருந்தார், அவருக்கு பதில் சியானே வந்திருக்காரு. மற்றபடி ஆல்மோஸ்ட் சேம் டீம் தான். அஸ்லாம் இனாம்தார் ஏழு பாயிண்ட் இந்த மேட்ச்சில், மோஹித் கோய்தே ஒரு நாலு பாயிண்ட், அபினேஷ் நடராஜன் மூணு பாயிண்ட்டு, பங்கஜ் மோஹித்தே ஒரு ஏழு பாயிண்ட்டு, சியானே அஞ்சு, ஆகாஷ் ஷெண்டே சப்ஸ்டியூட் வந்தார் அவரு ரெண்டு பாயிண்ட்டு. வேற இங்கே பார்த்தீங்கன்னா பாட்னாக்கு சச்சின் மட்டும்தான் அஞ்சு, மஞ்சித் நாலு, சுதாகர் நாலு, சந்தீப் குமார் கம்மி ரெண்டு மூணு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சு, கிருஷ்ணன் டிஃபென்ஸில் ரெண்டு, பாபு ஒன்று, மயூர் கதம் ஒரு ஜீரோ டிஃபென்ஸில். இப்படி விளையாண்டா எங்கே ஜெயிக்க முடியும் முக்கியமான மேட்ச்சில்? அண்ட் ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாட்னா பைரேட்ஸ் பதினாறு, அவங்க பத்தொம்போது. புனேரி எங்கே மாறிச்சுன்னா டேக்கிளில் தான். பதிமூணு டேக்கிள் பாயிண்ட் புனேரி பல்தனுக்கு, இவங்களுக்கு நாலே நாலு டேக்கிள் பாயிண்ட் தான் பாட்னா பைரேட்ஸுக்கு. ஸோ நாலு வாட்டி தான் அவுட் பண்ண முடிஞ்சது அவங்க ரைடர்னா பார்த்துங்க. இது மாதிரி நீங்கள் அஸ்லம் இவங்களெல்லாம் விட்டிங்கன்னா சியானெல்லாம் மோஹித் கோய்தே பங்கஜ் பங்கஜ்லாம் பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. ரெண்டு ஆல் அவுட் வேறு, புனேரிக்கு அதில் நாலு பாயிண்ட் கிடைச்சி அவங்களுக்கு ஒன்று கூட கிடைக்கல. ஓவரால் டிசப்பாயிண்டிங் செமிஃபைனல் தான் சொல்லணும். ஒன் சைடட் மேட்ச் தான் சொல்லணும். நேற்று குவார்டர் ஃபைனல் எப்படி ஹரியானா குஜராத் அடிச்சதோ அந்த மாதிரி இது ஒன் சைடட் ஆயிடுச்சு. அண்ட் what to two, ஒரு டீம் தான் ஃபைனல் போக முடியும், அப்படி தானே ரூல்ஸ், ஃபார்மேட் அந்த மாதிரி தானே. அண்ட் ஃபிஃப்டீன்த் மினிட்ஸில் ஆறு பாயிண்ட் லீடுக்கு போயிட்டாங்க புனேரி பல்தன், சிக்ஸ்டீன் டென். அங்கேருந்து நோ லுக்கிங் பேக். என்னதான் அப்பப்போ அஸ்லாம் இனாம்தார் அவுட் ஆனாலும் சரி, மோஹித் கோயத் அவுட் ஆனாலும் சரி, சியானே எடுத்து அவுட் ஆனாலும் சரி, எப்பப்போ தேவையோ பிரமாதமாக பண்ணிட்டு இருந்தாங்க. சச்சின் வந்து எக்ஸலண்ட்டாக ஸ்டார்டிங்கில் ஹை குவாலிட்டி டிஃபென்ஸ் பண்ணார். அண்ட் மோ சூப்பர் டேக்கிள் அப்போ மூணு பேர் இருந்தப்போ அவுட் ஆகல பாட்னா பைரேட்ஸ், ரெண்டு பேர் இருக்கும்போது அவுட் ஆகல. அஸ்லம் ட்ரை பண்ண அவுட் பண்ண, பட் ஒருத்தர் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் ஆயிட்டாங்க அவங்க. சச்சின் இன்னொரு ஆஷு மலிக் மாதிரி டிசப்பாயிண்டிங் தான் சொல்லணும். சிங்கிள் ஹேண்டலில் என்ன எவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருக்க முடியும்? இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஷோட், எஸ்பெஷலி சுதாகர் ஆகட்டும், சந்தீப் குமார் ஆகட்டும், அவங்களாம் யங்ஸ்டர் இல்லையா? அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா மஞ்சித்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் பாட்னா பைரேட்ஸுக்கு. பத்து பாயிண்ட் பேனில் இருக்கீங்க, சுறுசுறுப்பாக போய் பாயிண்ட் எடுக்க வேணாமா, என்னமோ பொறுமையாக போ அப்படி போயிட்டு இருக்காரு. அதுலேருந்தே தெரிஞ்சு வெரி நெக்ஸ்ட் இது சூப்பர் ரைடு எடுத்தார், மூணு பாயிண்ட் எடுத்தார். பட் ஒவ்வொரு நிமிஷம் இவங்களுக்கு குரூஷியல் இல்லையா, அவங்க நல்லா டைம் வேஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா லீடில் இருந்தாங்க. சியானே பாருங்க, ஏதோ ஃபேஷன் ஷோக்கு வர மாதிரி பொறுமையாக நடந்து வந்து முப்பது செகண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வர்ட்டான்னு திரும்பி போயிட்டு இருக்காரு. இவங்களும் அதே மாதிரி பண்ணால் கடகடன்னு பாயிண்ட் எடுத்து எவ்வளோ எடுக்க முடியுமோ அவங்க தானே ட்ரை பண்ணியிருக்கணும். இல்லை ஒன்று ஏழு பாயிண்ட் கம்மியாக ஜெயிச்சா ஒரு பாயிண்ட் கிடைக்கிறதுலாம் கிடையாது, அவுட்டு கோ ஹோம் தான். அந்த இடத்துல கொஞ்சம் டாக்டிக்ஸ் மிஸ் ஆன மாதிரி இருந்தது. கோச்சுக்கான் கோச்சுக்காரன் நடுவில் நடந்து எழுதி வச்சிருக்கேன், யாருக்கா வேணா கேளுங்க அது சொல்கிறேன். அதே மாதிரி யார் பாயிண்ட் கரெக்டாக இது பண்ணிங்கன்னா யாருமே கரெக்டாக பண்ணல, ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். அப்படி யாராவது ஒன்று மிஸ் ஆச்சு அவங்க தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை சார் நான் கரெக்டாக சொன்னேன் thirty seven is twenty one, நான் திருப்பி செக் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்கிறேன். கம்யூனிட்டிலையும் போடுறேன் யாராவது கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எல்லாருமே மூணு நாலு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ கடை கடை நிறைய வீடியோ போடுறதுனால ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்க முடியல. பட் யாருமே பதினாறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் சொல்லலை. யாராவது சொல்லியிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Jaipur versus Haryana Steelers. அதை பற்றின ரிவ்யூ எடுத்துகிட்டு வரோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். முடிஞ்சு போச்சுன்னு ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் இருக்குது. ஒரு செமிஃபைனல், அதுக்கப்புறம் ஃபைனல் வெள்ளிக்கிழமை. ஃப்ரைடே லைவ் வர முடியுமா ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டீங்க ஃபைனலுக்கு லைவ் வாங்கன்னு, பார்க்கலாம். அப்டேட் பண்ணிட்டா உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எந்த இடத்துல உங்கள் தோத்தாங்கன்னு சொல்லுங்கள், ஏன் தோத்தாங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஒப்பீனியன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ், குட் நாலேஜ் இருக்குது உங்களுக்கு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். Puneri Paltan well played, second consecutive ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. ஆல்தோ கப்பு ஜெயிச்சதில்லை, பாட்னா பைரேட்ஸ் மூணு வாட்டி கப்பு ஜெயிச்சாங்க. But still no surprise. Starting செவனில் சச்சின், சுதாகர், மஞ்சித் வந்தாங்க. ஃபோர்த் ரைடராக சப்ஸ்டியூட்டாக சந்தீப் குமார் வந்தார். பட் மூணு கப்பு ஜெயிச்ச டீம் மாதிரியே தெரியல. எனிவே ஒன் சைடர் த்ராஷ் தம் தான் சொல்லணும். புனேரி பல்தன் த்ராஷ் பாட்னா பைரேட்ஸ்னு. All the best to Puneri Paltan for their final. Second செமிஃபைனலோட review எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். பரிமாத்திரம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.